உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு வக்ர நிலை. இந்த குரு வக்ர நிலை தொண்ணூற்றி ஆறு நாட்கள். இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் நடக்கக்கூடிய அற்புத மேன்மைகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு என்ன, அதுலேயும் எந்த காலகட்டங்களில் இருந்து அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்றாம் தேதி வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அப்போது இந்த காலகட்டங்கள் துலாமிற்கு குரு யோகக்காரகனானா சனி தான் யோகக்காரகன். அப்போது மூன்று ஆறாம் அதிபதி ஒன்பது பாக்கியத்தில் போய் நிற்கும் பொழுது துலாம் ராசி என்பவர்களுடைய கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஒன்பதுல குரு இருந்தால் அவ்வளோ நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஒன்பதுல குரு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறைய பிரச்சனைகள் நாங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் இந்த நிலைமை, எதனால் இந்த தடைகள், ஏன் இவ்வளோ குழப்பங்கள், இனம் புரியாத மன உளைச்சல்கள், யாருக்காவது நல்லது செஞ்சால் அவங்களே நமக்கு பகையாக மாறக்கூடிய ஒரு நிலைமை, என்னோட ரொம்ப நாளாக கூட இருந்தவங்க என்னை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு நிலைமை, குடும்பத்தில் தேவையில்லா சலிப்பு சங்கடங்களும் பிரிவினைகளும், இது எல்லாத்தையும் ஏன் நடக்குதுன்ற ஒரு குழப்பங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். பட் அதையும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எப்போவுமே மூணு ப்ளஸ் ஆறாம் அதிபதி, ஆறுன்றது சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி. அந்த சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியாகப்பட்ட குரு பகவான் ஒன்பதில் வந்து நிற்கும் பொழுது அது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நூறு சதவீதம் எதிரிகள் சார்ந்த ஆகாத நெகட்டிவ் சார்ந்த இடத்திற்கு அதிபதி ஒன்பதாம் வீட்டில் வந்து நிற்கும் பொழுது அந்த பாக்கியத்திற்குரிய இடம்தான் அது. இந்த உங்களுக்குரிய பாக்கியம், பாக்கியசாலி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த பாக்கியத்திற்குரிய இடத்திற்கு சார்ந்த ஒரு மனிதனுக்கு என்ன பாக்கியம்? மனைவி, மக்கள், அதாவது பெற்ற பிள்ளைகள், தான் செய்யக்கூடிய வேலைகள், தன்னை பெற்றவர்கள், தன் கூட பிறந்தவர்கள், ப்ளஸ் தன்னுடைய பேர் புகழ், தன்னுடைய ப்ராப்பர்ட்டி, தான் இருக்கக்கூடிய இடம், இதை சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைமைகள் உருவாகியிருக்கும். அப்போ இந்த பிரச்சனைகள் எப்படி இருக்கும்னா, உங்கள் விரல் உங்கள் கண்ணை குத்தனா எப்படி இருக்குமோ அந்த நிலைமை. வெளியில சொல்லவும் முடியாது, ஃபேஸ் பண்ணவும் முடியாது, மனசுக்குள்ளேயே போட்டு வருத்திக்கிற அளவுக்கு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள், சதா தெய்வத்தையே நினச்சி தெய்வத்தினுடைய கோணத்தில் நின்று ஒவ்வொன்றையும் இறங்கி செயல்படுத்தக்கூடியவங்க நீங்கள். அப்பேற்பட்டவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் குறிப்பிட்ட இந்த காலகட்டங்களில் இருந்து இவ்வளோ மன உளைச்சலுக்கு காரணம் என்னன்னு யோசனைகள் இருந்திருக்கும். அதற்கு காரணம் இந்த குரு ஆறாம் வீட்டிற்கு அதிபதின்றதுனால. அப்பேற்பட்ட குருவால் இன்னைக்கு செய்யக்கூடிய வேலைகளிலும் பிரச்சனைகள், தொழில் சார்ந்த ரீதியில் இருந்த வளர்ச்சி டவுன் ஆகி உங்களோட இருந்தவங்க உங்களுக்கு எதிர்முனையில் நின்று உங்களோட இருந்து உங்களுடைய நல்லது, உங்களுடைய ப்ளஸ், உங்களுடைய ஒரு ஒரு அழகான ஒரு அற்புதமான டேலண்ட், அந்த அந்த அனுபவத்தை கொண்டு அவங்க உங்களுக்கு ஆப்போசிட்லேயே ஒரு தொழிலை தொடங்கினா எப்படி இருக்கும், இப்படி நிறைய விஷயங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைகள், துரோகங்கள். அப்போது இந்த நிலையில இருந்து மீண்டு வெளியில வர முடியுமான்னு நினைச்ச உங்களுக்கு இப்போ இந்த வக்கர நிலையில் இருக்கக்கூடிய குரு, அப்போ என்னன்னா உங்களுடைய எதிரிகள் பலம் பெறுகிறார்கள் ஒன்பதாம் வீட்டில். அப்போது அங்கே வக்கர நிலையாக மாறும் பொழுது அது அப்படியே உங்களுக்கு நெகட்டிவாக வேலை செய்யும். அப்போது இங்கே உங்களுடைய எதிரிகள் எதிரிகள் சார்ந்த இடம், உங்களுக்கு ஆப்போசிட்டான சில விஷயங்கள் எல்லாமே நெகட்டிவாக மாறிடும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆறாம் இடம்ன்றது என்னென்னா எதிரிகள் மட்டுமல்ல, கடன் ப்ளஸ் நோய்கள் சார்ந்த இடம். அப்போ இது எல்லாமே பலவீனம் அடையக்கூடிய ஒரு காலமாக இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தொண்ணூற்றி ஆறு நாட்கள் ஆக போகுது. இந்த தொண்ணூற்றி ஆறு நாட்களில் எதிரிகள் விலகக்கூடிய ஒரு காலம், உங்கள் வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரக்கூடிய ஒரு காலம். அது மட்டும் இல்லை, உங்கள் மேலே போட்ட அபாண்ட பழிகளை நீங்கள் சரி செய்து மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. தொழில் பெரிய லெவலில் குரோத்தை சந்திக்க போறீங்க. நீங்கள் பெற்ற பிள்ளைகளிலிருந்து மனைவி மக்கள் சார்ந்து குடும்பத்தில் இருந்த பிரிவினைகளில் இருந்து ஒன்றிணையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் பெரிய இலக்கை அடையிறதுக்கு உண்டான ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மேன்மையை குரு பகவான் உருவாக்கக்கூடிய ஒரு அருமையான காலமாக இது அமைய போகுது. இந்த காலகட்டங்களை சரியாக பயன்படுத்தினால் போதும், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. அதே நேரத்தில் இந்த இந்த இடத்துல நீங்கள் ஒன்று யோசிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, இந்த மூன்றாம் பாவம்ன்றது தொலைதூர ஒரு கனெக்டிங், நிறைய நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து தேடி வரும் தேடி வரும். சம்பந்தமே இல்லாதவங்க கூட சடனாக உங்ககிட்ட கனெக்ட் ஆகிடுவாங்க. அதே நேரத்தில் சில நட்புகளால் சில நல்ல திருப்பங்கள் உருவாகும். நீங்கள் பழகினவங்க இத்தனை நாட்களாக எதையாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லியிருப்பாங்க, பட் இப்போ அவங்க பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக ஒன்பதாம் இடம் பலம் பெறும் பொழுது உயர்தர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. இது நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டங்கள் உங்களுடைய ஒரு உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டங்களாக மாறப்போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. என்னை பொறுத்தவரையிலையும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த குரு எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த இடமே ஃப்ளஸ்ஸாக மாறப்போகுது. வெளிநாட்டில் இருக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் உங்களுடைய மைண்ட் செட் இன்னும் கிளியர் ஆகும். உங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய இழந்த வேலையை கூட அடையக்கூடிய ஒரு காலமாக அமையும். அதே நேரத்தில் திருமண விஷயங்களில் கைகூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் ஆல்ரெடி திருமண முயற்சிகள் நிறைய எடுத்து பிரேக் ஆகிருக்கும், நிறைய மிஸ் ஆகிருக்கும். அது எல்லாமே இப்போ உங்களுக்கு கைக்கூடி வரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். நூறு சதவீதம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு அமையும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா பிள்ளைகள் குடும்ப ரீதியில் தேவைகளை பூர்த்தி பண்ணுவீங்க. குடுக்கல் வாங்கல் ரீதியில் கேட்ட இடத்துல பணம் வரும். நீங்கள் வரவு செலவு ரீதியில் இருக்கக்கூடிய மன உளைச்சல் சரியாகும். சில திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். அப்போ திடீர் அதிர்ஷ்டங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு இருக்குது. இத்தனை நாட்களாக யார் உங்களுக்கு குடைச்சல்கள் கொடுத்தாங்களோ அவங்களே உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நிலைமைகள் எல்லாமே உருவாக்கிடும். அப்படியே புரட்டி போட்ட மாதிரி அந்த லெவலுக்கு ஒரு அருமையான காலகட்டங்களாக உங்களுக்கு அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா நீண்ட நாள் முயற்சிகள் கைகூடும். தொழிலை புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டங்கள். வரவுக்கு மீறிய செலவுகளாக இருக்குது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் நிற்க மாட்டேங்குது, கைவிட்டு போயிட்டே இருக்குது, என்னன்னே தெரியல. வீண் செலவுகள், விரய செலவுகளே இந்த இடத்துல அதிகமாக இருக்குன்ற ஒரு குழப்பங்கள் இந்த இடத்துல இருக்குன்னு நினச்சிங்கன்னா நூறு சதவீதம் அது வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு பர்ஃபெக்டாக ஒரு அருமையான மேன்மைகளை அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் என்னை பொறுத்தவரையிலையும் துலாம் ராசி அன்பர்கள் இத்தனை நாட்களில் இருந்த சிக்கல்களை சரி செய்கிறது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடைய எஃபோர்ட் வெயிட்டாக இருந்ததுன்னா அதற்குண்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குன்றது நூறு சதவீதம் உண்மை. அப்போது நட்பு ரீதியிலையும் சரி, சொந்த பந்த ரீதியிலையும் சரி, இத்தனை நாட்களாக யார் உங்களுக்கு ஏளனமாக உங்களை பார்த்தார்களோ அவர்களே உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய மேனேஜ்மெண்ட் இருக்க போகுது. பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் இருக்க போகுது. உங்களுடைய ஒவ்வொரு மூமெண்ட்டும் அது வேறு லெவலில் ரிசல்ட்டை தரப்போகுது. அந்த லெவலுக்கு உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் இருக்க போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்க போகுதுன்றது தான் இங்கே நூறு சதவீத உண்மை. அதே சமயம் உங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் ரொம்ப நாளாக தடையாயிட்டு இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு காலமாக இது அமையப்போகுது. மேற்கொண்டு பூர்வ புண்ணிய சொத்துக்களில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர்ந்து அது உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இதில் வந்து துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கிய விஷயம் என்னென்னா, ஆரோக்கிய ரீதியில் சில பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. பேக் பெயின், கழுத்து ஜாயிண்டில் சில பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும். அதுக்கு எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அது எதுவும் ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்திருக்கும். அந்த ஒர்க் அவுட் ஆகாத அந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே இப்போ வரக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சடனாக கை கொடுக்கும். அதனால் உங்களுடைய லைஃப்பில் பெரிய லெவலில் ஒரு திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது, உருவாக போகுது. அதில் எந்த மாற்றமும் இல்லை. முயற்சிகளை பலப்படுத்துங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. நான் சொன்ன பலன்கள் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுமோ அந்த லெவலுக்கு உங்களுடைய இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்க போகுது. சர்வாஷ வர்க்க பரல்களில் குரு பகவான், சனி பகவான் இவங்களை எத்தனை பரல்களோடு இருக்கிறாங்கன்றது பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பார்த்து எந்த ஒரு முடிவு எடுக்கிறது ஆகச் சிறந்தது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகள் எடுங்க. அது நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.